Fengal புயல் காரணமா அடுத்த சில நாட்கள்ல பெங்களூர்ல வெப்பநிலை குறைஞ்சி குளிர் அதிகரிக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் கணிச்சிருக்காங்க. இதனால பொதுமக்கள் கவனமா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தென்மேற்கு வங்கக்கடல்ல fengal புயல் நேற்று முன்தினம் உருவாச்சு. இந்த புயல் காரணமா புதுச்சேரி மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உட்பட பல மாவட்டங்கள்ல மழை கொட்டி தீர்த்துச்சு. இந்த புயல் நேத்து மாலை கரையை கடக்க ஆரம்பிச்சுது. நள்ளிரவு 1 மணி அளவுல அந்த புயல் மொத்தமா கரையை கடந்துச்சு. புதுச்சேரி பக்கத்துல காரைக்கால் மாமல்லபுரம் இடையே புயல் கரையை கடந்து முடிஞ்சுது. இருந்தாலும் புயலுடைய தாக்கம் இன்னும் இருக்கு. இந்த புயலுடைய தாக்கம் புதுச்சேரி, தமிழ்நாடு மட்டும் இல்லாம கர்நாடகாவிலும் எதிரொலிக்குது. அதிகபட்ச வெப்பநிலை வழக்கத்தை விட 4.8 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு குறைஞ்சி 22.6 டிகிரி செல்சியஸ் என்ற அளவுல இருந்தது. அதே மாதிரி குறைந்தபட்ச வெப்பநிலை வழக்கத்தை விட 3.1 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு குறைஞ்சி 20.3 டிகிரி செல்சியஸ் என்ற அளவுல இருந்துச்சு. அடுத்த 2 நாட்கள பெங்களூருடைய குளிர் அதிகரிக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அடுத்த 2 நாட்கள்ல அதிகபட்ச வெப்பநிலை 20ல இருந்து 21 டிகிரி செல்சியஸ் என்ற அளவுல இருக்கும். இந்த வெப்பநிலை அப்படின்றது 25 டிகிரி செல்சியஸை தாண்ட வாய்ப்பில்லை. இதனால இரவில குளிர் அதிகரிக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த புயலால பெங்களூர்ல காலநிலை மாறி இருக்கு. இப்போதைக்கு குளிர்காலம்ன்றது வர டிசம்பர் 15ஆம் தேதி அல்லது அதுக்கு பிறகு பெங்களூர் மற்றும் தெற்கு உள்கர்நாடகா மாவட்டங்கள்ல ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வடகிழக்கு காற்று அப்படின்றது தொடர்ச்சியா இருக்கும். புயல் காரணமாக தான் கடல்ல இருந்து வடகிழக்கு காத்து கிடைக்குது. இந்த காற்று நின்ன பிறகுதான் குளிர்காலம் பற்றி சரியா சொல்ல முடியும். இது ஒரு பக்கம் இருக்க, பெங்களூர் மற்றும் அதை சுத்தி இருக்கிற பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. நேற்று மாலையிலிருந்து பெங்களூர்ல மழை பெஞ்சிட்டு வருது. இது இல்லாம கடலோர கர்நாடகா, தெற்கு உள் கர்நாடகா பகுதிகளிலும் மழை பெய்யுது. பெங்களூர், ஹாசன், மாண்டியா, ராமநகரா பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு மழை பெய்யும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் புயல் கரையை கடந்தாலும் மழை நிக்கல. குறிப்பா விழுப்புரம் தொடங்கி தர்மபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல கடந்த 300 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு மழை கொட்டி தீர்த்திருக்கு. இதன் காரணமா திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலைகள்லையுமே வெள்ளம் தேங்கி இருக்கு. நேற்றைய நிலவரப்படி விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் சுமார் 51 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாயிருக்கு. வழக்கமா 21 சென்டிமீட்டர் தாண்டினாலே அது ரெட் அலர்ட் தான். அப்படின்னா விழுப்புரத்துல பெஞ்ச மழை எந்த அளவுக்கு தீவிரமா இருந்திருக்கு அப்படின்றத கற்பனை செஞ்சு பாருங்க. கனமழை காரணமா சென்னை திருச்சி ரயில் பாதையில விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற ரயில் தண்டவாளங்கள்ல மழை நீர் தேங்கி இருக்கு. இதனால மதுரைக்கு போகிற தேஜஸ் மற்றும் நாகர்கோயில் போகிற வந்தே பாரத் ரெண்டுமே ரத்து செய்யப்பட்டிருக்கு. விழுப்புரம் மட்டும் இல்லாம கிருஷ்ணகிரி, தருமபுரி, அரூர், ஊத்தங்கரை உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை நல்லாவே பெஞ்சிருக்கு. கடந்த 24 மணி நேரத்துல ஊத்தங்கரையில 50.3 சென்டிமீட்டர் மழையும், ஆரூர்ல 33.1 சென்டிமீட்டரும், சேலம் ஏற்காடு பகுதிகளில் 23.9 சென்டிமீட்டரும், திருவண்ணாமலையுடைய ஜமான மரத்தூர்ல 22.3 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. ஸோ உங்க ஏரியால மழை நிலவரத்தை பத்தி கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நாம இதை பத்தி தொடர்ந்து பேசுவோம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.